ஓம் சௌபாகிய லட்சுமியே நம. ஓம் ஆதிலட்சுமியே நம. ஓம் சந்தான லட்சுமியே நம. ஓம் நித்திய புஷ்டாயே நம. ஓம் தீப்தாயே நம. ஓம் வசுதாயே நம. ஓம் வசுதாரண்யே நம. ஓம் கமலாயே நம. ஓம் துர்காயே நம. ஓம் நாராயணியே நம. ஓம் மாங்கல்யாயே நம. ஓம் கிருஷ்ணாயே நம. ஓம் கன்னியாகுமரியே நம. ஓம் பிரசன்னாயே நம. ஓம் கீர்த்தியே நம. ஓம் ஸ்ரீயே நம. ஓம் மோகநாசினியே நம. ஓம் அபமிருத்யு நாசினியே நம. ஓம் வியாதி நாசினியே நம. ஓம் தாரித்ரிய நாசினியே நம. ஓம் பயநாசினியே நம. ஓம் சரண்யாயே நம. ஓம் ஆரோக்கியதாயே நம. ஓம் சரஸ்வதியே நம. ஓம் மகாமாயே நம. ஓம் புஸ்தகஸ்தாயே நம. ஓம் ஞானமுத்ராயே நம. ஓம் ராமாயே நம. ரூபிணியே நம. ஓம் சுபத்ராயே நம. ஓம் திரிகுணாயே நம. ஓம் அம்பிகையே நம. ஓம் நிரஞ்சனாயே நம. ஓம் நித்யாயே நம. ஓம் கோமத்தியே நம. ஓம் மகாபலாயே நம. ஓம் வேத மாத்ரே நம. ஓம் சாரதாயே நம. ஓம் ஸ்ரீ மாத்ரே நம. ஓம் சர்வ பானபுஷிதாயே நம. ஓம் மகாசக்தியே நம. சமர்ப்பயாமி. அம்மாவுக்கிட்ட நம்ம சரணம் பண்றோம், சரணாகதி சமர்ப்பணம் பண்றோம். இப்போ போற்றுதல் 108. இப்போ அர்ச்சனை பண்ணியாச்சு, அர்ச்சனை 108. இப்போ போற்ற போறோம். நான் சொல்லக்கூடியத உங்க மனசால நினைச்சு ரெண்டு கரம் கூப்பி, நம்ம அம்பிகை இப்ப எங்க இருக்கிறா? உங்களுடைய அந்த சுடர் விட்டு எரியக்கூடிய அந்த ஒளியில் நம்மளுடைய முத்தாரம்மை இருக்கிறார். அந்த முத்தாரம்மையை நினைச்சுக்கிட்டு ரெண்டு கரத்தை கூப்பி அந்த விளக்கை பார்த்துட்டு நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை போற்றுதல். போகமும் திருவும் புணர்ப்பாய் போற்றி, முச்சரிவு ஒளியாய் மிளிர்ந்தாய் போற்றி, மூவுலகம் நிறைந்து போற்றி, பேரின்ப பெருக்காய் பொழிந்தாய் போற்றி, மூவுலகம் தொழும் மூத்தோய் போற்றி, அளவிலா செல்வம் தருவோய் போற்றி, மங்கள நாயகி மாமணி போற்றி, வளமை நல்கும் பள்ளியை போற்றி, நாயகி தாயே போற்றி, தொண்டர் அவர்த்தமர் தூமணி போற்றி, முக்கட் சுடரின் முதல்வி போற்றி, இருள் ஒளித்த இன்பம் ஈவோய் போற்றி, இல்லக விளக்காம் இறைவி போற்றி, சுடரே விளக்காம் தூயோய் போற்றி, இடரை களையும் இயல்பு ஞான சுடர் விளக்காய் நின்றாய் போற்றி, அருமறை பொருளாம் ஆதி போற்றி, தூண்டு சுடரிடையே ஜோதி போற்றி, ஜோதியே போற்றி சுடரே போற்றி, ஓதும் உள் சொல்லக விளக்காம் ஜோதி போற்றி, பலர்கான் பல்லக விளக்கே போற்றி, நல்லக நமச்சிவாய விளக்கே போற்றி, உழப்பிலா ஒளிவளர் விளக்கே போற்றி, உடம்பெனும் மனையக விளக்கே போற்றி, மடம்படும் உணர்நெய் விளக்கே போற்றி, உயிரினும் திரிமயக்கு விளக்கே போற்றி, இடம்படும் ஞானத்தீ விளக்கே போற்றி, நடுவுமாம் விளக்கே போற்றி, அளவிலா அளவுமாகும் விளக்கே போற்றி, தில்லை பொதுநட விளக்கே போற்றி, கருணையே உருவாம் விளக்கே போற்றி, சிற்பர வியோம விளக்கே போற்றி, உள்ள திருளை ஒளிப்பாய் போற்றி, கள்ளப்புலனை கரைப்பாய் போற்றி, அருவே உருவே அருவுரு போற்றி, நந்தா விளக்கே நாயகியே போற்றி, செந்தாமரைத்தாள் தந்தாய் போற்றி, தீபமங்கள ஜோதி போற்றி, நடஞ்சை எம்மான் போற்றி, ஊழி ஊழி உள்ளோய் போற்றி, ஆழியான் காணா அடியோய் போற்றி, எத்திக்கும் துதி எந்தாய் போற்றி, அஞ்சல் என்ற அருளும் அன்பே போற்றி. தஞ்சம் என்றவரை சார்வோய் அன்பே போற்றி. எல்லா உலகமும் ஆனோய் போற்றி. பொல்லா வினைகள் அறுப்பாய் போற்றி. புகழ் சேவடி என்மேல் வைத்தாய் போற்றி. செல்வாய செல்வம் தருவாய் போற்றி. பூங்கடல் விளக்கே போற்றி போற்றி. செல்வ கல்வி சிறப்பருள் போற்றி. நல்லன்பு ஒழுக்கம் நல்குவாய் போற்றி. அருள் தருவாய் போற்றி. தூயனின் திருவடி தொழுதனம் போற்றி. போற்றி என்பார் அமரர் விளக்கே போற்றி. போற்றி என்பார் மனிதர் விளக்கே போற்றி. போற்றி என் அன்பொழி விளக்கே போற்றி. அதற்கு தேசிக விநாயகம் பிள்ளை சொன்னாரா, கடவுள் எங்க இருக்காரு? கோவில் முழுவதும் கண்டேன், உயர் கோபுரம் ஏறி கண்டேன், தேவாதி தேவனையான் தேடியும் கண்டிலேனே. கடவுளை கோயில்ல போய் பார்த்திருக்காரு, கோயில்ல கடவுள் இல்ல. கோபுரத்துல ஏறி பார்த்திருக்காரு. அதை நீ உணர வேண்டுமடி, உள்ளத்தில் உணர்ந்தாயெனில் கோவில் உள்ளேயும் உணர்வாய் என்று சொல்கிறார்கள். அதனாலதான் சொன்னாங்க, உள்ளம் பெருங்கோவில், நம்ம மனசுதான் பெரிய கோவில். அதற்காக தான் இத்தனை போட்டிய மனசுல நினைச்சுக்கிட்டு நம்ம முத்தாரம்மனுக்கு கொடுத்தோம். உள்ளம் பெருங்கோவில், ஊனுடம்பு ஆலயம், வள்ளல் பிரானருக்கு வாய் கோபுர வாசல், தெல்ல தெளிவாருக்கு சீவன் சிவலிங்கம்னு சொல்லியிருக்காங்க. நல்ல வார்த்தைகள், நல்ல மனது யாரிடம் இருக்கிறதோ அங்க முத்தாரம்மன் இருப்பா அப்படிங்கிறதுக்காக இந்த போற்றியையும் இந்த அர்ச்சனையையும் நம்ம அழகா செஞ்சு கொடுத்திருக்கோம். குட்டி பிள்ளைகளா தட்டக்கூடாது, சரிங்களா? அக்கா பேசுறோம்லாமா? பொருளை அம்பிகைக்கு சமர்ப்பணம் செய்ய வேண்டும். நான் சொல்றதை அப்படியே சொல்லுங்க. அந்த சக்கரை பொங்கல் இருக்கலாமா, அதுக்கு பேர் தான் நெய்வேத்தியம்னு சொல்றாங்க. அதை எடுக்கிற மாதிரி எடுத்து, வலது கையால எடுக்கிற மாதிரி எடுத்து, அந்த அம்பிகை, அதாவது அந்த விளக்குல அப்படி ஊட்டுற மாதிரி ஊட்டணும். இப்ப விளக்கு முன்னாடி தானே முத்தாரம்மன் இருக்கா, அந்த விளக்குல ஊட்டுற மாதிரி ஊத்தி நான் சொல்றத அப்படியே உங்க மனசுக்குள்ள உள்வாங்கிக்கிட்டு முத்தாரம்மனை நினைச்சுக்கிட்டு நீங்க சொல்லுங்க. ஓம் பிரம்மா பிரம்ம கவீர் பிரம்ம கவுனா பிரம்மான குதம் பிரம்மைவ தேன ஞானாய ஸ்வாகா உதானாய ஸ்வாகா ஸ்மானாய ஸ்வாகா பிரம்மனே ஸ்வாகா. நம்மை படைத்தவன் பிரம்மன். பிரம்மனுக்காக நம்ம இதை சமர்ப்பணம் செய்கிறோம். உங்களுக்கு தெரிஞ்ச பாட்டு தான் இந்த பாட்டு.
நான் பாடுற மாதிரி பாடுறேன், சரிங்களா? நீங்களும் திரும்ப பாடுற மாதிரி பாடுங்க. கற்பூரம் ஏத்த போறோம். காளி மகமாயி கருமாரியம்மா, பொற்கோவில் கொண்ட சிவகாமியம்மா, தேவயானையம்மா, விற்கோல வேதவல்லி விஷாலாட்சி, விழிகோல மாமதுரை மீனாட்சி, சொற்கோவில் நான் அமைத்தேன் இங்கு தாயே, சுடராக வாழ்விப்பாய் என்னை நீயே. வேண்டும் காலிரண்டும் உன்னடியே நாட வேண்டும். பண்ணமைக்கும் நாவுனையே பாட எண்ணமெல்லாம் உன் நினைவே ஆக வேண்டும். இருப்பதெல்லாம் உன்னுடையதாக வேண்டும். மண்ணளக்கும் சமயபுர மாரியம்மாயி கருமாரியம்மா, நெற்றியினில் குங்குமமே நிறைய வேண்டும். கற்றதெல்லாம் மேன்மேலும் பெருக வேண்டும். கவிதையிலே உன்னாமம் வாழ வேண்டும். சுற்றமெல்லாம் நீடூழி வாழ வேண்டும். ஆமா கற்பூர நாயகி கனகவல்லி காளி மகமாயி கருமாரியம்மா. மலையை கொண்டு வந்து பக்கத்துல வைப்பாரு, அழகா சிற்பமா செதுக்குவாரு. அந்த சிற்பம் கருவறைக்குள்ள போகும்போது முத்தாரம் இருந்த சிற்பி தேவையில்லாத விஷயத்தை எல்லாம் கலைக்க போய் நீ வணங்கக்கூடிய முத்தாரம்மனா இன்னைக்கு நான் கருவறைக்குள்ள காட்சியில இருக்கேன். அது மாதிரி உன்கிட்ட தேவையில்லாத விஷயங்கள் என்ன இருக்கு? மனசுக்குள்ள போட்டி, பொறாமை, வஞ்சகம், நான் மட்டும்தான் வாழணுங்கிற சுயநலம், மத்தவங்களுக்கு கொடுக்க கூடாதுங்கிற எண்ணம்ங்கிற கெட்ட விஷயங்களை எல்லாம் உன் மனசுல இருந்து எடுத்துட்டேன்னு சொன்னா நீயும் வணங்கக்கூடிய தெய்வமாக மாறலாம் என்பதை உணர்த்துவதுதான் இந்த அழகான சிற்ப வழிபாடுன்னு சொன்னா எதிரில் அவ்வளவு அழகா அர்ச்சகர் அழகா வடிவமைச்சிட்டு இருக்காங்க நம்மளுடைய முத்தாரம்மைய. இந்த தீபத்துல பார்க்கும் போதே அம்பிகை அவ்வளவு அழகா தெரிகிறாங்களே. அந்த அலங்காரம் முடிஞ்சதுக்கு பிறகு அப்படி கண் குளிர்ச்சியோட நம்ம அம்பிகையை பார்க்கும் போது ரொம்ப சிறப்பா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு இப்போ நம்ம தீபா பூரா ஆரத்தி சூடனை 3 முறை அமைச்சிட்டு எல்லாரும் நான் சொல்றத சேர்ந்து சொல்லுங்க. உங்க கஷ்டமெல்லாம் இந்த கற்பூரத்துல கரைய போகுது. அதை மட்டும் மனசுல நினைச்சுக்கோங்க. உங்களுடைய பிரச்சனைகள் என்ன, உங்களுடைய கஷ்டம் என்ன, எல்லாத்தையும் மனசுல நினைச்சிட்டு அந்த தீபத்துல முத்தாரம்மன் வந்திருக்கா அப்படிங்கிற ஒரு முகத்தோட அந்த முத்தாரம்மைய மனசுல நினைச்சுக்கிட்டு இந்த கற்பூர ஆரத்தியை காமிக்கும் போது அவ கண்குளிர இந்த திருவிளக்கு பூஜையை பார்த்துக்கிட்டு இருக்கா. நிச்சயமா சொல்றேன், இந்த திருவிளக்கு பூஜை ஒரு நிறைவை அடையக்கூடிய கட்டத்துல இருக்கும் போது இந்த தீபாராதனை நான் சொல்றதை நீங்க அப்படியே திரும்ப சொல்லுங்க. திங்கள் ஜோதினி, தினகரன் ஜோதினி தொட்டு 3 இடத்துல நம்ம வைக்கணும். முதல்ல தலையில, நெஞ்சில, வயிற்றுல வைங்க. நீங்க தலையில நம்ம குடும்பத்தை சுமந்துக்கிட்டு இருக்கோம், நெஞ்சில கணவனை சுமந்துக்கிட்டு இருக்கோம், வயிற்றுல குழந்தைய சுமந்துக்கிட்டு இருக்கோம். வாழ்க்கையை சுமக்கக்கூடிய அந்த முத்தாரம்மன் உங்களுக்கு நல்ல வாழ்க்கையை தரக்கூடிய இந்த தீபாராதனை அழகா நடந்தது. நீங்க எழுந்து நின்று எல்லாரும் மங்கள வாழ்த்தோட இந்த நிகழ்வு நிறைவு பெற போது எல்லாரும் எந்திரிச்ச இடத்துல அப்படி அமர்ந்து உங்களுடைய இருக்கையில அமர்ந்து நான் சொல்லக்கூடிய குருவராய மங்களம், தத்ராயாய மங்களம், ராதாகிருஷ்ண மங்களம், அன்னை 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 அன்பினுக்கு மங்களம். ஆதி என்னுள்ளே விளங்கும் எங்கள் ஈஸ்வரிக்கு மங்களம். இச்சையாவும் முற்றுவிக்கும் சிற்சிவைக்கு மங்களம். வன்மையும் தளர்ச்சியற்ற வன்மையும் வாழ்வினால் பயன்களும் வாக்கினிலே வரங்களும் பக்தியில் கசிந்தலைந்து பாடுகின்ற பான்மையும் நாம கீர்த்தனம் பரந்து நாடெல்லாம் செழிக்கவும் வேறிடாத இன்பம் பொங்கி வீடெல்லாம் விளங்கவும் தர்ம சக்தி வாழ்கவென்று சந்ததம் கொண்டாடுவோம். உங்க கண்களை மூடி நம்மளுடைய அம்பிகை இந்த தீபத்துல இருக்கா அப்படிங்கிற மனசுல நினைச்சுக்கிட்டு உங்க முத்தாரம்மன் உங்க முன்னாடி தீபமாய் இருக்கிறா அப்படிங்கிறத இந்த மங்கள வாழ்த்து பாடலோட நான் சொல்ற அந்த ஸ்லோகத்தோட இந்த வாழணும். எல்லாருக்கும் மங்களம் கிடைக்கணும், எல்லாருமே துன்பம் இல்லாம வாழணும். இந்த வாழ்க்கையை அந்த இறைவன் உங்களுக்கு தருவார் என்பதை தெரிவித்துக் கொண்டு எல்லாரும் மனசால நினைச்சுக்கிட்டு அர்ச்சனை செஞ்சிருக்கோம். இந்த நிகழ்ச்சி
இருக்க பழகுங்க. குங்குமத்தை கையில வாங்கிட்டு பின்னாடி செவுத்தல தேய்க்கிறது, சக்கரை பொங்கலை சாப்பிட்டுட்டு தூண்ல தேய்க்கிறது, குப்பையை அங்க கொண்டு போய் போடுறது, திருநீரை தூண்ல கொட்டுறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் நம்ம பார்க்க கூடாது. ஏன்னா இந்து மதத்தை சார்ந்தவங்க எப்போதுமே சுத்தமா இருக்கக்கூடியவங்க. அதுலயும் திசையன்விளை பெண்கள் பார்க்கறதுக்கும் அழகா இருக்கீங்க. உங்க வீட்டை எப்படி அழகா வச்சுக்கிட்டீங்களோ அது மாதிரி உங்களுடைய கோவிலையும் அழகா வச்சுக்கிறதுக்கு நான் பணிவா ஒரு வேண்டுகோள் விடுத்து நீங்க சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிறத முத்தாரம்மன்ட்ட சொல்லிக்கிட்டு எல்லாத்தையும் செய்யக்கூடியவா காரைக்கால் அம்மையார் அப்படிங்கிற ஒரு அம்மையாரை கேள்விப்பட்டிருப்பீங்க. அவங்க சிவபெருமான் மீது பக்தி வச்சு கைலாய மலைக்கு காலால நடந்தா அழக்காயிருங்கிறதுக்காக தலைகீழ தலையால பேயுரு கொண்டு நடந்து போனாங்க. அவங்கள பார்த்த சிவபெருமான் இது யாருன்னு பார்வதி கேட்க சிவபெருமான் சொன்னாரு, இதோ.